அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனிக்கிழமை, பங்குனி மாசத்தோட அமாவாசை. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல அதி அற்புதமான சக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இந்த நாள் கோடியில வரக்கூடிய அபூர்வமான நாளா அமைஞ்சிருக்கு. பல நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் இது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய பொன்னான ஒரே ஒரு நிமிஷத்தை மட்டும் தவற விடாதீங்க. இன்னைக்கு மத்தியானம் சரியா 3:29 இந்த வார்த்தைய 3 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நீங்க நினைச்சே பார்க்காத அளவுக்கு நிச்சயமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவரவை உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். திருக்கணித முறைப்படி இன்னைக்கு நமக்கு சனி பெயர்ச்சி இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசத்தோட அமாவாசையும் இருக்கு. அமாவாசை நாள் நாளே பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு சூரிய கிரகணம் இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நம்ம இந்தியால தெரியாது. இருந்தாலும் அதோட அந்த நேரத்தோட தாக்கமும் சக்தியும் ஓரளவுக்கு நம்ம நாட்டிலையும் இருக்கதான் செய்யும். அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை மற்றும் சனி பெயர்ச்சி, அது கூட வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம், இப்படி இந்த நாள் நமக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. இப்ப நான் சொன்ன சேர்க்கையே திரும்பி நமக்கு வரவே வராதுன்னு சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னும் 3 அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல இருக்கு. இந்த நாள்ல செய்ய வேண்டிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நான் சொல்லி இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்க முன்னோர்களோட பரிபூர்ணமான அருள் ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி ஐஸ்வர்யம் பெருகும். இன்னைக்கு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட உங்களால முடியும்னா 1 2வது முறை குளிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா முகம் கை காலை கழுவுறதுக்கு அந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த நாள்ல இருக்கக்கூடிய இன்னும் 3 சிறப்புகள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு எப்பயும் போல 369 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. தேதியிலேயே இந்த மாதிரியான சேர்க்கை வர்றது இந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னு சொல்லி பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல்னே சொல்லலாம். பொதுவா அமாவாசை நாள்னாலே பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும்.
அதுலயும் சூரிய கிரகணம் இருக்கக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அது கூட சேர்ந்து வரக்கூடிய இந்த 369ங்கிற சேர்க்கை நம்ம வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நமக்கு மார்ச் மாசம், அதாவது 3வது மாசம், அடுத்ததா பங்குனி மாசம் 15ஆம் தேதி இதோட கூட்டுத்தொகை 6. அதே மாதிரி இந்த வருஷம் 2025வது வருஷம் இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நம்பர் தான் 897. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8. அதே மாதிரி இந்த வருஷம் 2025 இதோட கூட்டுத்தொகை 9. அதே மாதிரி இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 897ங்கிற அற்புதமான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் விட இன்னும் ஒரு விசேஷமான சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 786ங்கிற டிவைன் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் 25வது வருஷம் இதோட கூட்டுத்தொகை 7. சனிக்கிழமை, சனி பகவானுக்குரிய நம்பர் 8. அடுத்ததா பங்குனி மாசம் 15ஆம் தேதி இதோட கூட்டுத்தொகை 6. அந்த வகையில 786ங்கிற டிவைன் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த டிவைன் நம்பரை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. நிறைய பேரோட லைஃப்ல மிராக்கிளை ஏற்படுத்தின நம்பர்னே சொல்லலாம். இப்படி இந்த நாள் ஆன்மீக ரீதியாகவும் சரி, லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் சரி, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல வரக்கூடிய ஒரே ஒரு நிமிஷம் நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய பொன்னான நேரம்னு கூட சொல்லலாம். அது என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த பொன்னான நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் 3:29. இப்ப இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரத்தை சரியா இன்னைக்கு மத்தியானம் 3:29 நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் சொல்லலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சொல்லலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லலாம். இந்த நாளை நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சொல்லலாம். அதே மாதிரி உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து, இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த வார்த்தைய சொல்லலாம்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 3 மணி 29 நிமிடத்தை நீங்க தவற விடாதீங்க. இந்த 3 மணி 29 நிமிடங்கள் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு கோல்டன் மினிட்டை பத்தி நல்லாவே தெரியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோல்டன் மினிட்டை பத்தி தெளிவான விளக்கத்தோட தினமும் வரக்கூடிய இந்த கோல்டன் மினிட்டை எப்படி கால்குலேட் பண்ணணும்னு சொல்லி நான் உங்களுக்கு தனியா வீடியோ கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு ஒவ்வொரு மாசத்துலயும் வரக்கூடிய ஒவ்வொரு நாள்லையும் இந்த கோல்டன் மினிட் எப்ப வருதுங்கிறதுக்கான வீடியோவும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனல் மெம்பர்ஸை தாண்டி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த கோல்டன் மினிட்டை கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. எல்லாருமே இந்த நாள்ல உள்ள டிவைன் எனர்ஜியை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நாள்ல வரக்கூடிய கோல்டன் மினிட்டை இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் கொடுத்திருக்கேன். சரி, சரியா இந்த 3 மணி 29 நிமிடங்களுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சரியா 3 மணி 29 நிமிடங்களுக்கு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ரூன் சிம்பலை உங்களுடைய இடது கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில வரைஞ்சுக்கோங்க. கட்டை விரலுக்கு கீழே மேடு மாதிரி இருக்கக்கூடிய இடம் தான் சுக்கிரமேடு. அந்த இடத்துல இந்த ரூன் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய ரூன் சிம்பல் கொடுத்திருக்கேன். அதே மாதிரி ரூன்ஸ் பைண்டிங்கும் கொடுத்திருக்கேன். இப்ப நான் கொடுத்திருக்கிறதும் ரூன்ஸ் பைண்டிங். 8 ரூன் சிம்பலை சேர்த்து இங்க நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த சிம்பலை நாம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதோட மட்டும் இல்லாம நல்ல ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சு இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ரூன் சிம்பல் தான் இது. இந்த ரூன் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய 3 முறை நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு நானும் சொல்லி காமிக்கிறேன். பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும் 786. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். பரிபூரண ஐஸ்வர்யம் பெருகட்டும் 786. இவ்வளவுதான். இதை நீங்க 3 முறை மட்டும் சொன்னாலே போதும். இந்த ரூன் சிம்பலை 3 மணி 29 நிமிடங்களுக்கு வரைய ஆரம்பிச்சுட்டு இந்த ரூன் சிம்பல் வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் சொன்ன இந்த வார்த்தைய 3 முறை சொல்லுங்க. இந்த ரூன் சிம்பலை வரையறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் நிறைஞ்ச இந்த நாள்ல வரக்கூடிய இந்த கோல்டன் மினிட்டை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.